மூணாம் இடங்கிறது உங்களுக்கு இளைய சகோதரம், உங்களுடைய மாமனார். அப்ப அவர் அஞ்சுல இருக்கும்போது அவர்களுக்கு உண்டான ஒரு தேவைகளை பூர்த்தி பண்றது, அல்லது அவங்களோட நல்லது கெட்டது என்ன அப்படிங்கறது தெரிய வைக்கிறது, இதெல்லாமே நமக்கு பண்ணுறோம். நல்லவங்களா கெட்டவங்களா, நமக்கு சாதகமானவங்களா, நமக்கு துரோகம் பண்றாங்களா, நமக்கு நன்மைகளை பண்றாங்களா, இப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுத்துருவார். அடுத்தது பாருங்க, இந்த சனியை பொறுத்த வரைக்கும் ஐந்துக்கு வரும் பொழுது எப்படியும் வாழ்க்கையில ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். ஆறாம் இடங்கிறது வேலை வாய்ப்பு. அப்ப வேலை கிடைக்கலையா, இன்னும் வேலைக்கு உண்டான தகுதி உங்களுக்கு இல்ல, அப்ப அந்த தகுதியை வளர்த்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் என்ன, அப்ப என்ன படிக்கணும், என்ன செய்யணும், அடுத்த வேலை வாய்ப்பு தேடி எப்படி போறது அப்படிங்கிறது கொடுப்பார். ஒருவேளை வேலையில இருக்கிறீங்க அப்படின்னா அங்க நிறைய துரோகங்கள் நடக்குது, இது எல்லாத்தையும் காட்டி கொடுப்பார். துரோகங்கள் நடக்குது, ஏன் இப்படி பண்றாங்க, என்ன செய்யறாங்க, என்ன சூழ்நிலைகள் அங்க நடந்துட்டு இருக்குது, உங்களுக்கு யாரு முதுகுல குத்துறாங்க, எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கறது எல்லாத்தையும் சனி கொடுத்துருவார். தொழில் மாற்றங்கள், இடமாற்றங்கள், தொழில நல்ல வளர்ச்சி, தொழிலே இல்ல, தொழில் ரொம்ப டல்லாயிருச்சு, தொழிலே ஒரு இருட்டுக்கடங், அதாவது இருள் சூழ்ந்து போயிருச்சு அப்படின்னு இருந்தாலும் கூட அங்க ஒரு வெளிச்சத்தை கொடுக்கணும்னு அது சனியாலதான் முடியும். அப்ப ஏன் அந்த இருள் எப்படி வந்தது, அப்ப அந்த இருளுக்குண்டான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத அந்த ஒளியை கொடுப்பது சனி கண்டிப்பா கொடுப்பார். அதே போல குரு இருக்கக்கூடிய காலகட்டத்திலே, அதாவது குரு இந்த இடத்துல இருந்தாலும் குழந்தைகள், குழந்தை ரீதியான பிரச்சனைகள், குழந்தை பிறக்காம இருக்குது அப்படின்னாலும் குழந்தை பிறப்பதற்குண்டான வாய்ப்புகள், நல்ல மருத்துவர், நல்ல மனநிலை, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி ஒன்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருக்கணித முறைப்படி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாக போகிறார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நன்மையே அதிகமாக செய்யக்கூடிய ஒரே கிரகம் அப்படிங்கிறது தான் பெயர். ஏன் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, சனி வரக்கூடிய இடத்துல அங்க இருக்கக்கூடிய அழுக்குகளை, அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, இப்ப சனி நாலாம் இடத்துக்கு வருகிறார் அப்படின்னா, நாலாம் இடங்கிறது வீடு, மனை, சொத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்போ உங்களுக்கு சொத்து பிரச்சனைகள், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வாகனங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எது இருந்தாலும் அதை சரி செய்து கொள்வதற்கே அவர் வருகிறார் என்பதுதான் இது முதல் முதல் காரணமாக இருக்கும். நம்மளை அவர் ஒரு நேரான பாதையில கொண்டு செல்வதற்கு மட்டுமே அவர் வருகிறார் அப்படிங்கிறத நம்ம முழுமையா எடுத்துட்டு, எல்லாருக்குமே, எல்லா ராசிக்குமே ஆறு ராசியை பிடிக்கிறார் அப்படின்னாலோ, ஆறு ராசியை விடுவிக்கிறார் அப்படின்னாலோ, மிச்சம் இருக்கக்கூடிய அந்த கட்டத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தன்மைகளையும் அவர் நமக்கு வெளிப்படுத்துவார் அப்படிங்கிறதா உண்மையான பொருள். இப்போ உங்க ராசிக்குண்டான சனி பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். விருச்சிக ராசிக்குண்டான சனி பகவானுடைய பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். விருச்சிக ராசி, விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி நடந்துட்டு இருந்துச்சு. இப்ப சனி பகவான் உங்களை விட்டு விலகி ஐந்தாம் வீட்டுக்கு போறார். அப்ப நாலுல சனி இருக்கிறப்ப வீடு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, ஆரோக்கிய பிரச்சனை, தாயினால பிரச்சனை இப்படின்னு நிறைய கொடுத்திருப்பார். இப்ப ஐந்தாம் வீடுன்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு போகிறார். அப்போ விருச்சிக ராசிக்கு சனி பகவான் யாரு? மூணு மற்றும் நான்காம் அதிபதி ஐந்தாம் வீட்டுக்கு போவது யோகம்.
மூணாம் அதிபதியும் நாலாம் அதிபதியும் ஐந்துக்கு போகும் பொழுது அப்ப குலதெய்வம் தெரியல, குலதெய்வ தோஷம் இருக்கு, அதெல்லாம் நிவர்த்தி பண்றதுக்கு உண்டான வாய்ப்பை கொடுப்பார். குலதெய்வத்தை கண்டுபிடிச்சு கொடுப்பார். அல்லது குலதெய்வ கோயிலுக்கு எப்படி வழிபாடு செய்யணும், என்ன மாதிரி சாமி நம்ம கிட்ட எதிர்பார்க்குது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுத்துருவார். அப்ப நாலாம் இடங்கிறது வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி, வாகன யோகங்கள், இதெல்லாமே சொல்றதுனால புதிய வீடு கட்டுறது, பழைய வீடு ஏதாவது இருந்ததுன்னா அது விளக்கிட்டு புதிய வீடு கட்டுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள். அதே போல பாத்துட்டீங்கன்னா பழைய வண்டியை போட்டு புதிய வண்டிகள் வாங்குறது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். நகை சேரும், நகை சேருவதற்குண்டான வாய்ப்பு. மூணாம் இடங்கிறது உங்களுக்கு இளைய சகோதரம், உங்களுடைய மாமனார். அப்ப அவர் அஞ்சுல இருக்கும்போது அவர்களுக்கு உண்டான ஒரு தேவைகளை பூர்த்தி பண்றது, அல்லது அவங்களோட நல்லது கெட்டது என்ன அப்படிங்கறது தெரிய வைக்கிறது, இதெல்லாமே நமக்கு பண்ணுறோம். நல்லவங்களா கெட்டவங்களா, நமக்கு சாதகமானவங்களா, நமக்கு துரோகம் பண்றாங்களா, நமக்கு நன்மைகளை பண்றாங்களா, இப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுத்துருவார். அடுத்தது பாருங்க, இந்த சனியை பொறுத்த வரைக்கும் ஐந்துக்கு வரும் பொழுது எப்படியும் வாழ்க்கையில ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். அதிர்ஷ்டங்கிற விஷயம் எங்க இருக்கு விருச்சிகத்துக்கு அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. அப்ப அது எங்க இருக்குங்கிறது இந்த ரெண்டரை வருஷம் சொல்லுவார். எங்க இருக்கு, எப்படி இருக்கு, எப்படி நம்ம அதை அனுபவிக்கலாம் அப்படிங்கறது எல்லாமே உண்டு. அஞ்சுங்கிறது குடும்ப ஒற்றுமை. கொஞ்சம் குடும்பத்துல பிரிவினைகளை கொடுத்து சண்டை சச்சரவுகளை கொடுத்து நல்லா அந்யோன்யமாக இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை கொடுப்பார். இது வந்து பொதுவாக சனி வந்து பயிற்சி ஆகிறதுக்கு உண்டான பலன். இப்ப இந்த சந்திரன் போட்டிருக்கக்கூடிய கட்டங்கள்ல உங்களுக்கு என் ஜா உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதுல என்னென்ன கிரகங்கள் இருக்கோ அந்த கிரகத்துக்கு உண்டான தன்மை நிச்சயமாக இந்த ரெண்டரை வருஷம் நடக்கும். அப்படி இருக்கும் பொழுது முதலாவதாக செவ்வாய். செவ்வாய் ஒண்ணு ஆறு கூடியவர். அவர் வந்து இந்த இடத்துல சந்திரன் போட்டிருக்கக்கூடிய இடத்துல இருந்தால் உங்களுக்கு பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை தானாக தேடி வரும். இழந்து இழந்துருவீங்க, ஃபர்ஸ்ட் இழந்துருவீங்க, இழந்திருப்பீங்க, முதல்ல இழந்திருப்பீங்க. அப்ப அதெல்லாம் மீண்டும் எடுத்து கொடுப்பார். மீண்டும் உங்களை புகழடைய வைப்பார். பல நபர்கள் முன் முன்பு தலை நிமிர்ந்து வாழ வைப்பார். அப்ப அவரே ஆறாம் அதிபதி ஆகிறதுனால கடன் இருக்குதா, கடன் கட்ட முடியாம கஷ்டப்படுத்தி கடனை சீக்கிரம் கட்டி அடைக்கணும்ட்டு அதுக்கு ஓட வைப்பார். நோய், உடம்புல நோய் இருக்குது, நோய் தெரியாம இருக்கு அப்படின்னா அந்த நோயை தெரிவிச்சு நல்ல மருத்துவர், நல்ல மருந்துகள், நம்ம உடம்பு கட்டுப்பாடு பண்றது, ஆன்ம பலத்தை சுத்தி பண்றது, இதெல்லாம் பண்ணி கொடுக்கும். நம்ம உடம்புக்கு தேவையான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கறத காட்டி கொடுப்பார். ஆறாம் இடங்கிறது கடன், நோய், வழக்கு, வேலை, அரசு வருமானம், அரசு கவர்மெண்ட் கவர்மெண்ட் எக்ஸாம், இதெல்லாமே ஆறாம் இடம் தான். அப்ப என்ன செய்வார்? அப்ப உங்களுக்கு ஆறாம் இடத்து அதிபதி நோயை விளக்குவார், கடனை அடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை கொடுப்பார், வம்பு வழக்குகள் இருந்து அதை எப்படி தப்பிச்சு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுப்பார். அதே போல எக்ஸாம் எழுதி எழுதி தோத்துக்கிட்டே இருக்கிறீங்களா, இந்த டைம் இங்க இந்த கட்டத்துல எங்க செவ்வாய் இருந்தாலும் எக்ஸாம் எழுதுங்க, கண்டிப்பா ஜெயிப்பீங்க. அப்படி ஜெயிக்கல, ஏன் ஜெயிக்கல, என்ன மிஸ்டேக் உங்களுக்கு, என்ன காரணம், ஏன் எதனால அப்படிங்கிறதெல்லாம் காட்டி கொடுத்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்து உங்களை ஜெயிக்க வைப்பார். ஆறாம் இடங்கிறது வேலை வாய்ப்பு. அப்ப வேலை கிடைக்கலையா, இன்னும் வேலைக்கு உண்டான தகுதி உங்களுக்கு இல்ல, அப்ப அந்த தகுதியை வளர்த்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் என்ன, அப்ப என்ன படிக்கணும், என்ன செய்யணும், அடுத்த வேலை வாய்ப்பு தேடி எப்படி போறது அப்படிங்கறது கொடுப்பார். ஒருவேளை வேலையில இருக்கிறீங்க அப்படின்னா அங்க நிறைய துரோகங்கள் நடக்குது, இது எல்லாத்தையும் காட்டி கொடுப்பார். துரோகங்கள் நடக்குது, ஏன் இப்படி பண்றாங்க, என்ன செய்யறாங்க, என்ன சூழ்நிலைகள் அங்க நடந்துட்டு இருக்குது, உங்களுக்கு யாரு முதுகுல குத்துறாங்க, எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கறது எல்லாத்தையும் சனி கொடுத்துருவார். அடுத்தது குரு. இந்த குரு வந்து சந்திரன் போட்டிருக்கக்கூடிய இடத்துல எங்க இருந்துட்டாலும் சரி, கண்டிப்பாக பணம் வர இடம் தெரிஞ்சுவிடும். பண தேவைகளை பூர்த்தி செய்வார். அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண வைப்பார். அடுத்து இந்த ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்றது பாத்துட்டீங்கன்னா பொருளாதாரம்னு சொல்றோம். அப்ப பொருளாதாரம் சரியில்லாம இருந்தாலும் கூட ஏன் சரியில்லை, அப்ப நமக்கு அடுத்த பொருளாதாரம் வரணும், பணங்காசு வரணும், என்ன பண்ணணும், அதுக்கு எல்லாமே ரெடி பண்ணுவார். ரெண்டாம் இடங்கிறது வாக்கு, பேச்சு. அப்ப யாருகிட்ட பேசணும், எப்படி பேசணும், என்ன பேசணும், என்ன நிலையில பேசணும், இப்படிங்கறது எல்லாத்தையுமே கொடுத்துரும். அடுத்தது பாருங்க, இந்த இரண்டாம் இடம் அப்படிங்கிறது ஜாமீன் கையெழுத்து போடுறது, அடுத்தவருக்காக அடுத்தவர் கஷ்டத்தை பொறுப்பேற்றுக்கிறது. இது எப்படின்னா அடுத்தவன் கர்மாவை நம்ம வாங்கி போட்டுக்கிறது. அப்ப நம்ம கர்மாவே கழிக்க முடியாம தான் இந்த பிறவி எடுத்திருக்கிறோம். அப்ப அடுத்தவன் கர்மாவையும் தூக்கி நம்ம போட்டா என்ன நடக்கும் அப்படிங்கறத காட்டுவார். அதுக்கு அடுத்தது பாருங்க சனி. இந்த சனியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இந்த சந்திரனுக்குள்ள எங்க இருந்துட்டாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில ஆண் வாரிசு பிறப்பதற்கு வாய்ப்பு, தொழில் மாற்றங்கள், இடமாற்றங்கள், தொழில நல்ல வளர்ச்சி, தொழிலே இல்ல, தொழில் ரொம்ப டல்லாயிருச்சு, தொழிலே ஒரு இருட்டுக்கடங், அதாவது இருள் சூழ்ந்து போயிருச்சு அப்படின்னு இருந்தாலும் கூட அங்க ஒரு வெளிச்சத்தை கொடுக்கணும்னு அது சனியாலதான் முடியும். அப்ப ஏன் அந்த இருள் எப்படி வந்தது, அப்ப அந்த இருளுக்குண்டான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத அந்த ஒளியை கொடுப்பது சனி கண்டிப்பா கொடுப்பார். அதே போல குரு இருக்கக்கூடிய காலகட்டத்திலே, அதாவது குரு இந்த இடத்துல இருந்தாலும் குழந்தைகள், குழந்தை ரீதியான பிரச்சனைகள், குழந்தை பிறக்காம இருக்குது அப்படின்னாலும் குழந்தை பிறப்பதற்குண்டான வாய்ப்புகள், நல்ல மருத்துவர், நல்ல மனநிலை, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். மனோபலம், தைரியம், இதெல்லாம் நிச்சயமா நடக்கும். அடுத்தது விருச்சிக ராசிக்கு ஏழு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியான சுக்கிரன். இந்த சுக்கிரன் இந்த இடத்துல எடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா திருமணம் நடக்கும். திருமணத்துல இருக்கக்கூடிய தடைகள், குறைகள் என்னென்னு காட்டி கொடுத்து திருமணத்தை நடத்தி வைப்பார். அடுத்தது பாருங்க, பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வெளிநாடு, வெளியூர் பயணங்கள், தீர்த்த யாத்திரை, இதெல்லாம் சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப வெளிநாட்டுல வேலை வேணும், வெளிநாட்டுல படிப்புக்காக போறீங்க, போக முடியல, தடையா இருந்துகிட்டே இருக்கு, அந்த தடையெல்லாம் உடைச்சு ஏன் அந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்லி அடுத்த கட்டத்துக்கு உண்டான ஸ்டேஜ், அடுத்த ஸ்டேஜுக்கு உண்டான விஷயத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். சனி கெடுத்து கொடுப்பார். அப்ப கெடுத்துட்டு அந்த விஷயத்தை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறதா உண்மை. அப்ப ஏழாம் இடங்கிறது பார்ட்னர். அப்ப பார்ட்னர் யாராவது உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க, பார்ட்னர் மூலமாக பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, ஒன்னா பார்ட்னர் விட்டு விலகிடலான் இருக்கிறோம், சங்கடங்கள் நடக்குது, திருட்டுத்தனம் நடக்குது, பணம் எப்படி வருது எப்படி போகுது எதுவுமே தெரியல அப்படின்னு இருந்தீங்கனாலும் இந்த பார்ட்னருக்கு உண்டான விஷயத்தையும் சனி காட்டி கொடுத்துருவார். வெட்ட வெளிச்சமா போட்டு காட்டிடுவார். இதெல்லாம் நடக்கும். அடுத்தது புதன். இந்த புதன் சந்திரன் இருக்கக்கூடிய கட்டத்துல இருந்து விட்டால் கண்டிப்பாக புதன் யார் உங்க ஜாதகத்துக்கு எட்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதி. அப்போ உங்களுடைய மறைவு, உங்களுடைய பழைய விஷயங்கள், நீங்க தப்பு பண்ணிட்டு இருக்கிறீங்க, தப்ப மறைக்க நினைக்கிறீங்க, அதெல்லாம் வெளியே தெரிய வந்துரும்.
தப்பு மண் தப்ப மறந்து மன்னிப்பு கேட்டீங்கன்னா அது வேற விஷயம். தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த தப்பை வெளிக்காட்டிடுவார். அந்த இடத்துல இருக்கக்கூடிய நல்லதை மட்டும் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார். அப்ப அவரே பதினொன்றாம் அதிபதியும் ஆகிறார். அப்ப லாபம் லாபம் எப்படி வரும், மறைமுக பணம் எப்படி வரும், ஈஸியா பணம் எப்படி சம்பாதிக்கிறது, அல்லது கடின உழைப்பு போட்டாலும் உழைப்புக்குண்டான ஊதியம் எப்படி பெற பெறுவது அப்படிங்கிற வாய்ப்பையும் சனி கொடுப்பார். எட்டாம் இடங்கிறது வருமான இழப்பு, பதவி இழப்பு. எட்டாம் இடங்கிறது நீங்க வந்து திடீர் வருமானம், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பண இழப்புல எட்டு தான். அப்ப தசாபுத்தி நல்லா இருந்தா திடீர்னு ஜெயிச்சிடலாம். தசாபுத்தி சரியில்லைன்னா கொஞ்சம் பண விஷயத்துல கவனமா இருந்துக்கணும். அடுத்தது சூரியன். இந்த சூரியனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பத்தாம் அதிபதி. அவர் உங்க கர்மகாரகன், தொழில்காரகன். அப்ப என்ன செய்வார்? கண்டிப்பாக இந்த சந்திரன் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல எங்க இருந்து விட்டாலும் நிச்சயமாக தொழிலை வளர்த்திடுவாருங்க. இதுதான் உன் தொழில், இந்த தொழில போய் செய்யி, அதாவது உன்னுடைய ஆயுசுக்குமே இதுதான் தொழில், உன் ஜாதகத்துக்கு உண்டான தொழில் இதுதான், இந்த பிறவியில நீ இந்த தொழில தான் நீ அனுபவிச்சு இதுலதான் சம்பாத்தியம் பண்ணி இதுலதான் நீ ஜீவனம் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு விதிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத காட்டி கொடுத்துருவார். இல்ல சொந்த தொழில் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து வருமானமே இருக்காது. அப்போ இது உனக்கு தொழில் இல்லப்பா, நீ வேலைக்கு போ, உன்னோட தொழில் வந்து வேற, இந்த தொழில் உனக்கு பண்ண முடியாது, உன் ஜாதகத்துல உனக்கு இந்த பிறவியில இன்னொருத்தன் கையை கட்டி தான் சாப்பிடணும் அப்படிங்கிற விதி இருந்ததுன்னா அதையும் காட்டி கொடுத்துருவார். அப்ப பத்துங்கிறது கர்மஸ்தானம், பத்துங்கிறது பதவி. அப்ப பதவி கிடைக்கல அப்படின்னா ஏன் கிடைக்கல, அதற்குண்டான விஷயம் என்ன? அப்போ உன் ஜாதகத்துல பதவி இருக்கா, பதவி அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கா, பெரிய பதவிகள் கிடைக்குமா, அது கிடைக்காம தடை ஆகுதா, அப்ப அந்த தடையை உடைப்பார். பதவி இல்லை அப்படின்னா அதை மூவ் பண்ண மாட்டார், அதுக்குன்னா வேலை வாய்ப்புகளோ வேற ஏதோ கொடுத்து காட்டிட்டுருவார். பதவி இருக்குதுன்னா அதற்கு உண்டான ஒரு முயற்சியை அதற்குண்டான தைரியத்தையும் கொடுத்து உங்களை ஓட வைப்பார். இப்ப பத்தாம் இடங்கிறது கர்மஸ்தானம். உங்க ஜாதகத்துல நல்ல தசாபுத்தி நடந்துதான் நல்ல கர்மாவை அனுபவிப்பீங்க. தீய கர்ம தீய தசைகள் ஏதாவது நடக்குது அப்படின்னா தீய கர்மாவை அனுபவிக்க வைப்பார். பொதுவா விருச்சிக ராசிக்கு சனி ஐந்தில் இருப்பது யோகமே. எப்பேற்பட்ட ஜாதகத்துல யோகங்கள் இருந்தாலும் அதிர்ஷ்டம் இல்லாம எதுவுமே செய்ய முடியாது. அந்த அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டம். அப்ப அதிர்ஷ்டம் ஏன் வேலை செய்யல, உங்க அதிர்ஷ்டம் என்ன அப்படிங்கறது எல்லாமே காட்டி கொடுத்து அதற்குண்டான விஷயத்தை ஏதாவது ஒரு தெய்வ அனுகிரகத்துக்கு மூலமாக கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது மாற்று கருத்தே கிடையாது. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிழை சரணம்.